Sengottaiyan தவெகல சேர்ந்தது தானே கேட்குறீங்க.
சேர்ந்தது தான். இப்போ தவெகக்கு இது பெரிய பலமாக இருக்குமா இது?
தவெகவுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். இந்த கொங்கு பெல்ட் இருக்கு இல்லையா, அதில் ஒரு மிகப்பெரிய ஆள் அவர்.
ஆமாம்
அது நீங்கள் தவிர்க்க முடியாத ஒரு சக்தின்னு கூட சொல்லலாம். அது இப்போ பொன்னையன் மாதிரி ஆளுக்கு வந்து பேசாமலே இருப்பான்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம கூட ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்போ பொன்னையன் என்ன என்னவா இருந்தார், எடப்பாடி என்னவா இருந்தார்,
அவர் எடப்பாடிட்ட கேட்கணும்ப்பா. ம் அதிமுக அழிக்க தான் பிஜேபி வந்து குறி வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, மூத்த தலைவர்களாக வெளியே போகும்போது அதிமுகவோட பலம் வந்து குறையிற மாதிரி தானே இருக்கு.
பிஜேபியில் போய் சேர்ந்துக்கலாம். தாவேகாக்கு மிகப்பெரிய பலம், செங்கோட்டையனுக்கு பலமா நமக்கு தெரியாது.
விஜய் வந்து யாருடைய பேச்சு கேட்பார்? ஒரு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வர வாய்ப்பு இருக்கு தானே.
அவர் தான் வேணாம் நீக்கியாச்சு உங்களை, இனிமே நீங்க கெடுதுச்சு என்ன பண்ண போறீங்க?
இப்போ Sengottaiyan அப்படி தானே கேடு வச்சாரு.
ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், எனக்கெல்லாம் எனக்கெல்லாம்னாரு அது வெற்றி பெற முடியல. சின்னமும் மக்கள் மத்தியில் எவ்வளோ கொண்டு போகிறோம், சீக்கிரம் கொண்டு போகிறோம், மனசில் பதிவு வைக்கிறோன்றது.
பெரிய விஷயம். நீங்க அதான் அவன் கண்ணுக்கு முன்னால ரெட்டலையும் உதயசூரியன் தான் தெரியும்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து அம்மா பதவி கொடுக்கும்போது திருப்பி கொடுத்தாரு. இப்போ சசிகலா கொடுத்தபோது எடப்பாடி திருப்பி கொடுக்காம இருந்தார்ல, அது ஒரு அரசியலாக பார்க்கலாம்ல.
அது கொடுப்பாரு அவரு.
இப்போ சீமான் அவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? திடீர்னு இப்போ தம்பி ஆரம்பிச்சிருக்கான், எப்படி நம்பி போறாங்கன்னு ஏதாச்சும் ஒரு ஆதங்கம் இருக்குமா சார் அவருக்கு?
நாளை காலையில பேசுவார் பாருங்க, செத்தா Sengottaiyan.
பழசெல்லாம் கிண்டி எடுப்பார்ல. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இன்றைய தமிழ்நாட்டு கல அரசியல் பார்த்தீங்கன்னா எப்படி சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கா சார்? விஜய் அவர்கள் ம் ஒரு நாள் செய்தியா?
Sengottaiyan Sengottaiyan ஒரு நாள் செய்தி.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், ஒரு ஒரு நாள் செய்தி, இது எல்லாமே ஒரு நாள் செய்தி.
ஓகே,
ஆனால் நீங்கள் Sengottaiyan தவெகல சேர்ந்தது தானே கேட்குறீங்க.
சேர்ந்தது தான். இப்போ தவெகக்கு இது பெரிய பலமாக இருக்குமா இது?
தவெகவுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்.
ம்
ஏன்னா அவங்க கூட இருந்தவங்க யாருமே இதுக்கு முன்பாக பெரிய அரசியல் அனுபவம் பெருசாக கிடையாது.
ஆமாம்
புஸ்ஸி ஆனந்த் வந்து பாண்டிச்சேரியில் எம்எல்ஏவாக இருந்தாருமே கூட மிகப்பெரிய ஒரு அரசியல் ஞானம்லாம் கூட இருந்தவங்க யாரும் கிடையாது. அதை ஒரிஜினா புதுசு இல்லை, பத்து வருஷம் அரசியல் இருக்கவங்க தானே.
ஆமாம், அருண்ராஜ்
இந்த அருண்ராஜ் இவங்க எல்லாருமே இப்போது வந்தவங்க. அதனால் சரியான ஒரு ஒரு ஆலோசனை கூட விஜய்க்கு இதுக்கு முன்னால் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் கூட பல தவறுகள் நடந்திருக்கலாம் அவங்க அவங்க தரப்புல இருந்து.
ம்
ஏன்னா Sengottaiyan பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Sengottaiyan எழுபத்தி ஏழில் முதல் தடவை எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சரப்போ எம்எல்ஏ
ஏழுலேருந்து பத்து முறை போட்டியிட்டு எட்டு முறை ஜெயிச்சிருக்காரு.
இல்லை ஜெயிச்சிருக்காரு, கோபிச்செட்டிப்பாளையம் ஜெயிச்சிருக்காரு.
ம் கோபிச்செட்டிப்பாளையம். ம்
அவர் அதான் எம்ஜிஆர் முதல்ல கட்சியை ஆரம்பித்தப்போ முதல் தேர்தலில் வந்து எழுபத்தேழில் எம்எல்ஏ அவர்.
ஆமாம்
அதுக்கப்புறம் அமைச்சரானார். ஜெயில் இதில் இது அவர் மிக மிக மூத்த நிர்வாகி. சேலம் அந்த கொங்கு பெல்ட் இருக்கு இல்லையா, அதில் ஒரு மிகப்பெரிய ஆள் அவர்.
ஆமாம்
அது நீங்கள் தவிர்க்க முடியாத ஒரு சக்தின்னு கூட சொல்லலாம். அது அதனால் தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் அந்த பக்கம் கண்டிப்பாக நீலகிரி அந்த ஏரியா.
ம்
அதனால தான் அவங்களுக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு நாலு இதுக்கு அவன் அவரை அமைப்பாளராகவும் அவர் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
கூட தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒன்று, நாலு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளர் ஒன்று.
அமை ம்
இது தாவாக்கு தவெக மிகப்பெரிய பலம்.
ம்
இன்னொன்று என்ன, Sengottaiyan பட்ட அடி அடிப்பு என்னென்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம்
இவர் மாவட்ட செயலாளராக இருக்கும்போது கிளை செயலாளராக இருந்தவர் எடப்பாடி.
எடப்பாடி. ம்.
அந்த ஈகோலாம் ரொம்ப நாளாக இருந்தது.
ஆமாம்
அவரால் கட்டுப்படுத்த ஈகோ இருக்குதானே செய்யும், அந்த ஈகோ இருந்துக்கிட்டே இருந்தது.
ஆமாம்.
அவர் ஒரு ஓரங்கட்ட ஆரம்பித்தப்பவே ஒரு முடிவெடுத்துட்டார் போல இருக்குது. அவர் ஏதோ ஒரு முடிவெடுத்து தான் அந்த குரு பூஜையில் போய் தினகரன் சசிகலாவெல்லாம் சந்திச்சு ஓபிஎஸ் எல்லாம் சந்திச்சது எல்லாமே ஒரு அடி.
ம்.
அது ஆல்ரெடி அவர் ஏதோ ஒரு முடிவெடுத்துட்டார், அப்போவே எடுத்தான் பண்ணார்.
ஓகே ஓகே.
ஏன்னா சேலமில் இந்த இளங்கோவன் ஒருத்தர் இருந்தார்ல, இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக பல்வேறு டார்ச்சர்கள்லாம் இவருக்கு கொடுக்கப்பட்டு அவங்களே எதிர்பார்த்தாங்க அவர் போகணும் அப்படின்னா.
ஆமாம்.
இவராலையும் ரொம்ப மூத்த நிர்வாகியை வந்து இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது எடப்பாடியாலையும்.
ம்.
இப்போ பொன்னையன் மாதிரி ஆளுக்கு வந்து பேசாமலே இருப்பான்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம கூட ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்போ
கே அவர் எடப்பாடிகிட்ட கேட்கணும்ப்பா.
பொன்னையன் என்ன என்னவா இருந்தார், எடப்பாடி என்னவா இருந்தார்.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த அந்த தலைமைக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிறது இவரால் முடியாது. ஏன்னா இவர் வந்து இவரோட பெரிய ஸ்டேஜ்னால ஒரு ஈகோ கிளாஷ் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
அதோட அடுத்த இதுதான் இது எல்லாமே நடந்தது எல்லாமே.
ஓகே. இன்னொரு கொஸ்டின் சார். இப்போது Sengottaiyan வந்தனால இப்போ அதிமுக அதிமுகவுக்கு அந்த கொங்கு பெல்ட்ல ஒரு பலம்,
அதெல்லாம் சொல்ல முடியாது. அதிமுகவுக்குன்னு சொல்லவே அதில் இழப்புன்னெலாம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு கூடுதல் பலம் கூடுதல் பலம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குமே தவிர ஒருத்தர் போனதுனால ஒரு கட்சி வந்து ஒன்றுமே ஆகாது.
அந்த பலம் குறை. ம்.
இப்போ ஓபிஎஸ் இருந்தார்ல, முதல்வராக இருந்தார், அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர், மூணு தடவை முதலமைச்சராக இருந்தார்.
ம். ஆமாம். இப்போ அப்படி நீங்கள் சொல்கிறீங்களா, இப்போ திருமாவளவன் கூட சொல்லியிருப்பாரு, அதிமுக அழிக்க தான் பிஜேபி வந்து குறி வச்சுட்டு இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ம உள்ள இருக்க மூத்த தலைவர்கள்லாம் மூத்த தலைவர்கள்லாம் வெளியே போகும்போது அதிமுகவோட இது வந்து அந்த அந்த பலம் வந்து குறையிற மாதிரி தானே இருக்கு.
அப்போ பிஜேபியில் பிஜேபியில் போய் சேர்ந்துருக்கணும் நீங்கள். அதாங்க அங்கே ரெட்டலைன்றதாங்க விஷயம். அங்கே ஜெயலலிதாவுக்கு அப்புறம் எடப்பாடி எடப்பாடி வந்து கட்சியை வந்து தக்க வச்சுட்டாரு.
ம்.
அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி அமாவாசை தான் பண்ணார், என்னவா இருந்தாலும்.
கட்சியை தக்க வச்சாரோ இல்லையோ, அவர் அவர் பதவியை தக்க வச்சுக்கிட்டாரு.
ஆமாம், பதவியை தக்க வச்சாதான் நீங்கள் நீங்கள் ஒரு தலைமை ஸ்ட்ராங்கானதானே கீழே இருக்கிறவங்க அடுக்கு வந்து சரியாக இருக்கும் என்றைக்கும்.
ம். ம்.
இன்னும் ஒரு தலைமைக்கு நீங்கள் எதிர்த்தா பேசுனீங்கன்னா வெளியே போக சொல்கிறதுன்னு இயல்பு, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓகே.
அது அது வந்து நீங்கள் அதெல்லாம் நம்ம தலைமைக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க.
ஆமாம்
அது காங்கிரஸ், அது காங்கிரஸ் ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க.
ஆமாம்.
கார் சிதம்பரம் ஒரு கருத்து சொல்லுவார், சிதம்பரம் ஒரு கருத்து சொல்லுவார், அழகிரி கே எஸ் அழகிரி ஒரு கருத்து சொல்லுவார். இது யாருமே இது யாருமே வந்து இது வந்து உட்கட்சி ஜனநாயகம்பாங்க. இதெல்லாம் நீங்கள் இன்னொரு கட்சியில் பேச முடியாது. இதே திமுகலேயே சொல்லுங்களேன்,
ம். திமுக அப்படியே பே பேச மாட்டாங்க,
இல்லை திமுகலேயே தலைமை சரியில்லை ஒருத்தர் பேட்டி கொடுத்தாருன்னா அவரை நீங்கள் நீக்க மாட்டீங்களா?
உடனே அடுத்து நிற்கிறாங்க.
இல்லை, இயற்கை தானே அது.
ம்.
அதுதான் எடப்பாடி செஞ்சது மேலே எந்த தவறும் கிடையாது. ஆனால் நீங்கள் இதில் என்ன விஷயம்னா, Sengottaiyan வந்து தாவேக்கால சேர்ந்தது தவெகவுக்கு மிகப்பெரிய பலம்.
ம்.
செங்கோட்டையனுக்கு அது பலமான்னு தெரியல, தாவேக்காவுக்கு பலம்
ஓகே. இல்லை ஓகே, என்னதான் இருந்தாலும் மூத்த தலைவர் வந்து இப்போதைக்கு அரசியலில் ட்ரெண்டாக இருக்க.
மிகப்பெரிய. அது அதெல்லாம் ஐம்பது வருஷம் அரசியலை கர கரைச்சி குடித்தவர், எல்லா ச நுணுக்கங்களும் தெரிஞ்சவர். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து அவர் தான் வந்து தேர்தல் நேரங்களில் ரூட் இதெல்லாம் போட்டு கொடுப்பாரு.
ஆமாம், பிளானிங்லாம் போட்டு கொடுங்க.
பிளானிங்கில் எந்த இடத்துல போனால் பக்காவான போட்டு கொடுப்பார். ஜெயலலிதா காலங்கள்லேயே தான்.
இது இப்போ தற்போது அது வந்து தவெகவுக்கு தேவைப்படுது தானே சார்?
ஆமாம், அதான் சொன்னேனே, தாவேக்காக்கு மிகப்பெரிய பலம்.
ம்.
Sengottaiyan உக்கு பலமான்னு நமக்கு தெரியாது, தவெகவுக்கு மிகப்பெரிய பலம் இவர் போய் சேர்ந்தது.
ம்.
இப்போ நீங்கள் அருண்ராஜோ புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவையோ அவங்கள விட மிகப்பெரிய அரசியல் தெரிஞ்சவர். விஜய்க்கு சில சில ஆலோசனைகள் கூறலாம், அது மிகப்பெரிய விஷயம்.
இன்னொரு கொஸ்டின் சார், இந்த இவர் சேர்ந்துட்டாரு, இப்போ விஜய் வந்து யாருடைய பேச்சு கேட்பார்? ஒரு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வர வாய்ப்பு இருக்குது தானே?
அதாவது அது அப்படி இருந்தா நீங்கள் ஆதவ அர்ஜுனாவை சேர்த்து போய் புஸ்ஸி ஆனந்துக்கு சண்டை வந்திருக்கணும்ல சொன்னாங்க, வரல.
ஆ, அப்படிதான் சொன்னாங்க.
அவங்களுக்கு இப்போ தேவை என்னன்னா ஒரு பலமான ஒரு ஆள் கூட தேவை.
ம்.
விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் இணைந்தார், அவைத்தலைவராக இருந்தார்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஒரு முக்கியமான ஆள் தேவைப்பட்டது விஜயகாந்தோட வளர்ச்சிக்கு. அதாவது விலே விஜயகாந்துக்கு தனியான ஒரு கவர்ச்சி, தனியான ஓட்டு வங்கி இருந்தாலும் அது அரசியலில் சரிபட கூட ஒருத்தர் இருந்தது பண்ருட்டி ராமச்சந்திரன்.
ம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆரோட கூட இருந்தவர். பிரபாகரன் வந்து எல்டிடி பிரபாகரன் அவர்கள்லாம் வந்து இங்கே சென்னைக்கு வந்து எம்ஜிஆரை பார்க்கும்பொழுது கூட இருந்து அத்தனை உதவியும் சேர்ந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தான். அவ்வளோ பெரிய ஆள்.
ம்.
அதுக்கு அதுக்கு நிகரானவர் Sengottaiyan.
ஓகே. ஆ, ஓகே ஓகே.
ஆனால் Sengottaiyan உள்ளே போய் சேர்ந்தது தவெகவுக்கு மிகப்பெரிய, விஜய்க்கு மிகப்பெரிய பலம், அல்ல சந்தேகமே கிடையாது.
அடுத்து வந்து இவங்க சேர்ந்து Sengottaiyan சேர்ந்துட்டாரு. இப்போது டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் அவங்க வர வாய்ப்பு இருக்கு, அந்த இணைய வாய்ப்பு இருக்குமா சார்?
அதாவது என்னன்னே புரியாத ஒரு விஷயமா இருக்குது.
அந்த தேவர் சிலைக்கு மாலை போட போகும்போது கூட ஒரே வேனில் போ
இல்லை இல்லை தினகரன் இல்லை டிடிவி ஆல்ரெடி த தனியாக ஒரு கட்சியில் வச்சிருக்காரு அமமுகன்னு.
கட்சி வச்ச கூட்டணியாக கூட வர வாய்ப்பு.
அவர் அவர் கூட்டணி வரலாம், டிடிவி கூட்டணிக்கு வரலாம்.
ம்.
சசிகலான்ற ஒருத்தவங்களும் ஓபிஎஸ்ன்றவங்களுக்கு என்னன்னே தெரியாமல் இருக்காங்களே.
ஓபிஎஸ்
கட்சின்னு ஒரு ஒரு கட்சியை அமைப்பே இல்லையே. தினகரன் அப்பயே முடிவு எடுத்துட்டாரு.
இப்போது விஜயோட கட்சி அமைப்பு கூட ஓபிஎஸ்க்கு இல்லாத மாதிரி தெ தெரியுது தானே சார்?
ஆமாம், விஜயோட கட்சியும் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு இது இருக்குங்க. அது தப்பாக இருக்கலாம், அது தவறாக கூட இருக்கலாம், ஆனால் கூட்டம் இருக்குன்ற ஒத்துக்கணும்ல.
ஆமாம்.
அந்த கூட்டத்தை சரிபட வழி நடத்த அவங்களுக்கு தெரியாமல் கூட இருந்துக்கலாம். எல்லாம் பசங்க எல்லாம் சின்ன பசங்க கத்துறானுங்கள வந்து யூவின் கத்துறதை வந்து சரியாக வழி நடத்துறதுக்கு இது வரைக்கும் ஆள் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ஆமாம்,
அதுக்கு Sengottaiyan போன்றவர்களை உதவி செய்யலாம்.
கண்டிப்பாக.
நீங்கள் விஜயோட கூட்டத்தையும் ஓபிஎஸோட கூட்டத்தையும் நீங்கள் ஒன்றா செக் ஓபிஎஸ்க்கு நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த தென் மாவட்டங்களில் பெரியகுளம், தேனியிலேயே அவருக்கு இப்பொழுது ஆதரவு மிகப்பெரிய குறைவு அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தெரிஞ்சவங்க.
சரி, குறைவு.
நம்ம நான் பல பேர் அங்கே இருக்காங்களே தெரியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படின்னா இவர் கூட இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே வந்து பெருசாக உதவி பண்ணலை.
ம்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து தான் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு உதவி பண்ணலை. அப்படிங்கும்போது அவர் நம்பி வந்தவங்க ஃபுல்லாக இன்றைக்கி நடுத்தர தான் நிற்கிறாங்க. அவர் கூட வந்தாங்க பத்து எம்எல்ஏ கூட வந்தாங்க. இப்போ எத்தனை பேர் இருக்கா கூட? கடைசியாக மனோஜ் பாண்டியன் வரைக்கும், மனோஜ் பாண்டியன் திமுகவுக்கு போயிட்டார். இவங்க எல்லாருக்குமே அதனால் இவங்களோட நிலைப்பாடு என்னன்றது புரியல. அதான் டிடிவி வந்து அநேகமாக விஜயோட சேர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம், கூட்டணியா, கட்சியை கட்சியோட கூட்டணியா.
ஓகே. ம்.
ஆனால் ஓபிஎஸ்ன்றவருக்கு தனி கட்சியே இல்லை. ஆனால் ஓபிஎஸ் இப்போ வைத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு, நம்ம அடுத்த மாதத்துக்குள்ள இவர் கெடு வேற பிடிச்சிருக்காரு.
ஆமாம்.
யார்? எடப்பாடிக்கு.
எடப்பாடிக்கு.
அவர் தான் வேணான்னு நீக்கியாச்சு அவங்கள. இனிமேல் நீங்கள் கெடு வச்சு என்ன பண்ண போறீங்க?
இப்போ Sengottaiyan அப்படி தானே கேட்டு வச்சாரு.
ஒன்றும் பண்ண முடியல,
ஆமாம், எனக்கெல்லாம் எனக்கெல்லாம்னாரு, அது வெற்றி பெற முடியல.
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ணலை. அதாவது செங்கோட்டையனுக்கு முன்னால் ரெண்டு முடிவு இருந்தது. ஒன்று தவெக, இன்னொன்று திமுக. ரெண்டு தான் முடிவு. பா பிஜேபியில் போய் சேர யோசிச்சிருப்பார். பிஜேபி தமிழ்நாடு பிஜேபியில் சேர்ந்து பெருசாக ஒன்றும் வர முடியாதுன்றது அவருக்கே தெரியும்.
இப்போ இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சா ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது, பிஜேபி கணக்காக இருக்குது.
சும்மா தான்.
ஓட்டை பிரிக்கிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்க வைப்பாங்க, அண்ணாமலையும் விஜயோட கூட்டணி வைப்பார் கட்சி ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன அண்ணாமலை இங்கே என்ன உங்களுக்கு என்ன நினச்சிங்க? சும்மா அந்த வார் ரூம் வச்சுக்கிட்டு நாலு பேர் பேசுகிறத வச்ச மாதிரி நம்ம பேசக்கூடாது.
சார் அண்ணாமலைக்கும் ஒரு இது மக்கள் மத்தியில் இது இருக்குல்ல, ம் கட்சி மத்தியில்,
எத்தனை பேர் மக்கள் மத்தியில் கிடையாது, அவன் கட்சி மத்தியில். கட்சியில் மொத்தம் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க உறுப்பினர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக? தனியாக என்ன பிஜேபியோட ஜெய் ஜெயிக்கும்? நான் அன்றைக்கே சொ அதாவது பிஜேபி கட்சிக்குள்ள அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்குது.
ஆனால் மக்கள் மத்தியில் இல்லை.
நீங்கள் பிஜேபிக்கே மக்கள் மத்தியில் இங்கே முழுக்க இல்லையே. நீங்கள் அதுக்கப்புறம் அண்ணாமலை உள்ள தனியாக கட்சி ஆரம்பிச்சு இங்கே பிஜேபி, அதாவது கர்நாடகா மாதிரி இல்லை இல்லை என்ன சார், கர்நாடகா ஏன் போகிறீங்க?
ம்
வட மாநிலங்களில் பிஜேபி வலுவான இருக்கிற உத்தரப்பிரதேசம் மாதிரி இடத்துல யோகி ஆதித்யநாத் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அது பெரிய விஷயம்.
ஆமாம்.
இங்கே பிஜேபின்றது இங்கே பெரிய கட்சி கிடையாது தமிழ்நாட்டில்.
ம்
நம்ம சொல்லலாமே தவிர பெரிய கட்சி கிடையாது. அந்த கட்சிக்காரங்க மத்தியில் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஆனால் மக்கள் மத்தியிலலாம் நீங்கள் ஜெயிச்சிருக்கணும்ல எல்லா இடத்துலையும்.
ம்
நம்ம அதெல்லாம் நம்மளால் இவங்களா அவங்களை ஏமாத்திக்கிறது. மக்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் ஆதரவுனா நீங்கள் அதிமுக இல்லாமல் பிஜேபி ஜெயிக்க முடியுமா?
ம் இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ Sengottaiyan அவர்கள் உள்ளே போனது தவெக சேர்ந்தது வந்து இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பிஜேபியோட பிளான் தான் இது. ஏற்கனவே ஆதவர்ஜுனா போகும்போது என்ன சொன்னாங்க, அந்த ஜான் ஆரோக்கியசாமி அவங்க போகும்போது தான் பிஜேபியோட ஆள் பிஜேபியோட ஆள் இப்படி சொன்னாங்க. இப்போ Sengottaiyan போகிறதும் வந்து பிஜேபி ஆள் பிளானிங் இது, தவெக கலைக்கிறதுக்காண்டி கட்சி அழிக்கிறதுக்காண்டி இது பண்ணுறாங்க.
அது இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது. இதெல்லாம் அதான் கிரியேட் பண்ண அந்த சமூகம் தான்.
இதெல்லாம் புதுசாக கிரியேட் பண்ணுறாங்களே.
அதாவது கருபழனியப்பன் ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவார்.
இல்லை, திருமாவளவனே சொல்லியிருந்தாரு சார், தவெக விஜய் வந்து ஒரு
அதான் அதான் இயக்குனர் இயக்குனர் கருப்பழனியப்பன் ஒன்று சொல்லுவார். நல்லா அருமையாக சொல்லுவார். நல்ல விஷயம் பா அடிக்கடி பார்க்கும்போது சொல்லுவோம்.
ம்
சமூக ஊடகங்கள் எல்லாமே சமூகம் கிடையாது. நீங்கள் சமூக ஊடகங்களில் பேசுகிறது எல்லாமே சமூகம் பேசுகிறதா நீங்கள் நினச்சக்கூடாது. அது சமூக ஊடகங்கள். ஊடகம்ன்ற ஒரு வார்த்தைகள் இருக்குது.
ம்
அதில் பல பேர் பல்வேறு கருத்துக்கள் சொல்லலாம். இன்றைக்கி உடனே இன்றைக்கி உடனே ட்ரெண்ட் ஆகும், நாளைக்கு இது ட்ரெண்ட் ஆகாது, வைரல் ஆகும். இதெல்லாம் இதெல்லாம் விஷயம் கிடையாது.
ம்
சமூக ஊடகங்கள் வேற, சமூகம் வேற. நீங்கள் அந்த படி ஏறுறோம் தெரியுமா? தே அந்த தேர்தல் அன்னைக்கு வாக்குச்சாவடி நின்று அந்த படி ஏறி ஓட்டு போட போகிறோம்ல, அந்த ஓட்டு மிஷின் எத்தனை பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம்
அந்த ஓட்டு மிஷின் இருக்குல்ல, அதை பார்த்தோன்னு என்னமோ யோசிச்சு வருவான்.
ஆமாம்
அவனுக்கு போன் ஒரு சில பேர் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே திமுகவுக்கு தான் அதிமுகவுக்கு தான் அப்படின்னு பிளான் பண்ணி வருவாங்க.
திமுக, ஆமாம்
இது இது ஒரு செக்டரு. இன்னொருத்தவங்க எப்படி தெரியுமா, உள்ளே வரும்போது இன்னைக்கு இந்த தாவேக்காக்கு போட்டுடலாமா இல்லை இப்படி யோசிச்சே வருவாங்க.
யோசிச்சிட்டே வருவா.
பார்த்த உடனே உதயசூரியன் இருக்கும், டபால் உதயசூரியன் குத்திவிடுவான், இல்லைன்னா தி அதிமுக குத்திடுவான்.
சில பேர் எந்த பட்டன் தெரியாம ப பதாசுல ஏதாச்சும் ஒரு அழுத்திட்டு வந்துருவாங்க.
இல்லை, பொதுவாக அவங்க கண்ணுக்கு தெரியுது அதிமுக ரெட்டலை உதயசூரியனை பார்த்த உடனே இது வரைக்கும் யோசிச்சிட்டே வரவன் அங்கே பார்த்த உடனே திமுக டபால்னு குத்திடுவான். அவன் டைம் இருக்காது, உள்ள டப்புன்னு குத்திடுவாங்க. அந்த இப்போ முந்தி குத்துறது இப்போ பட்டன் அமுக்கிறது இல்லையா, அதை பார்த்து அமுக்கிடுவாங்க.
ஆமா.
இது நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் புது புது கட்சிகள்லாம் நம்ம நினைப்போம் பயங்கர செல்வாக்கு இருக்குன்னு. அது எல்லாமே தேர்தல் அப்போ தான் தெரியும். களம் நில கள நிலவரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம முக்கியமான விஷயம்,
அதே மாதிரி கட்சியோட சின்னமும் மக்கள் மத்தியில் எவ்வளவு கொண்டு போறோம், சீக்கிரம் கொண்டு போறோம், மனசுல பதிய வைக்கிறோன்றது இருக்குல்ல.
பெரிய விஷயம், நீங்கள் அதாவது அவன் கண்ணுக்கு முன்னால் ரெட்டலையும் உதயசூரியன் தான் தெரியும் பல பேருக்கு.
ம்.
இப்போ வேணால் தாமரை தெரியலாம் தெரியலாம் தவிர அந்த பதட்டத்தில் அவங்களுக்கு தெரியுறது ரெண்டு தான் பெருசாக தெரியும், மிச்சது பெருசாக தெரியாது.
ஆமா.
அதை போய் சேர்க்கணுன்றது பெரிய விஷயம். அது சின்னம்ங்கிறது இங்கே பெரிய விஷயம். அது
ஆமா.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூற்றி ஆறில் தேர்தல், அவங்க மிகப்பெரிய அடி இல்லையா, அந்த அந்த தொண்ணூ தொண்ணூற்றி ஆறில் அப்போ ஆண்டிப்பட்டியிலேயோ எங்கேயோ ஒரு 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 அப்போல்லாம் இது கிடையாதுல்ல, சோஷியல் மீடியா கிடையாதுல்ல.
ஆமாமா சொன்னீங்க. சோசியல் மீடியா கிடையாது.
இப்போ ஏதோ ஒரு பத்திரிக்கையை போய் வயசானவங்க போய் சர்வே எடுத்தாங்க, யாருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் யாருக்கு ஜெயலலிதா ஓட்டு போடுவீங்களா? சிச்சே, நான் ஏன் ஜெயலலிதா கூட போடுவேன், நான் ரெட்டலைக்கு தான் போடுவேன் அப்படின்னாங்க.
ம்.
அவங்களுக்கு ரெட்டலைங்கிறது வந்து வா வாழ்க்கையிலேருந்து பிரிக்க முடியாது, உதயசூரியன்றது பிரிக்க முடியாது.
ம்.
வாசலிலே ரெட்டை இலை கோலமிடுங்கள்னு ஒரு பாட்டு போடுவாங்க காலையில், எல்லார் வீட்டு வாசலையும் போடுவாங்க.
ம்.
எங்கள் எங்கள் ஊர்லலாம், இங்கே மதுரை அந்த பக்கம் இல்லை, ரெட்டலை இந்த பாட்டு போட்ட ரெட்டலை வரைஞ்சி வைப்பாங்க.
ரெட்டலையா? ம். ம்.
அந்த அளவுக்கு சின்னம்ங்கிறது இங்கே தமிழ்நாட்டு மக்கள் மேலே ஊறி கிடக்கு. ரெண்டு ஆப்ஷன் இருந்திருக்கும். ஒன்று Sengottaiyan க்கு திமுகவில் சேர்றது, ஏன்னா வைத்தியலிங்கம் திமுக எல்லாருமே நீங்கள் எல்லா நேற்று செஞ்சு முந்தாள் செஞ்சாங்கன்னு சொன்னாங்க.
என்ன ஒரு கடைசி நேரத்துல பதவி ராஜினாமா சேகர் பாபுலாம் சந்திச்சாருன்றாங்களே. ஆமா.
ஏன்னா திமுக எடுக்கிறதுக்கு வழி பார்த்தாங்க. பொதுவாக திமுகவை பொறுத்தவரைக்கும் இருக்கிறதுல பத்து இருக்கிற அமைச்சர் இருபத்தஞ்சு அமைச்சரோ இருபத்தெட்டு அமைச்சரில் பத்து அமைச்சர் அதிமுக இருந்தவங்க தான்.
ம். ஆமா, அந்த சேகர் பாபு.
சேகர் பாபு சேகர் பாபு அனிதா ராதாகிருஷ்ணன், முத்துச்சாமி, ஈரோடு முத்துச்சாமி, எல்லாருமே அதிமுக இருந்தவங்க தான்.
ம்.
செந்தில் பாலாஜி எல்லாருமே அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்தவங்க தான்.
ம்.
அதனால் இவருக்கு ஒருவேளை அவர் நான் நான் என்ன நினச்சேன்னா, இல்லை இல்லை நான் நான் என்ன நினச்சேன்னா இவர் தாவேக்கால சேருவார்னு யோசிக்கலை.
அதே மாதிரி லிஸ்ட்ல சேர்ந்துருவாரு அப்படின்ட்டு. ம்.
அநேகமாக அங்கிருந்து இருக்க மாட்டார்.
என்ன ஒரு தைரியம் சார்! எந்த வாக்கு வங்கி தவெகவோட ப எந்த வாக்குன்னு அவருக்கு தெரியாது, கணக்கு தெரியாது.
அவர் அவர் எப்படி எம்எல்ஏ வர்றாருங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்னாருன்னா அப்படின்னு ஒன்று கணக்கு இருக்கும்.
ம். இப்போ இன்னொரு வியூகம் சொல்றாங்க சார். இப்போ வந்து பீக்கில் இருக்கிறது விஜய் அவர்கள்னா, இப்போ திருப்பியும் இந்த விஜய் ரசிகர்களும் Sengottaiyan அவர்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, திருப்பி பதவிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
அதுதான் அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது.
ம்.
அங்கே அங்கே செல்வாக்கு இருக்குது. அவர் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அவருக்கு. கோபிச்செட்டிப்பாளையம் அவரோட சொந்த ஒரு பத்து வருஷமாக பத்து தடவை எம்எல்ஏ இருந்திருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார்.
ஆமா.
ஆனால் விஜய் நான் நினச்சதெல்லாம் என்னென்னா திமுகவில் சேருவார்னு தான் யோசிச்சோம். ஏன்னா திமுகன்றது சேர்ந்தால் ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் கன்ஃபார்ம்.
ம்.
அது ஆனால் இவங்க அதிமுகலே ஊறி போனவரால் திமுக போகிறதுக்கு அவருக்கான மனது சரிப்பட்டதோ என்னவோ, சரிப்படலையோ என்னவோ.
கண்டிப்பா. இப்போ மன வருத்தத்துல தான் இது பிளான், இந்த முடிவை எடுத்துன்னு சொல்றாரு.
மன ஆமாம், அவருக்கு என்ன பண்ண முடியும்? அவருக்கு அவருக்கு வேறு ஒரு இதே மாதிரி நீங்கள் ஓபிஎஸ் மாதிரி ஓட்ட முடியாது காலத்தை. தேர்தல் வர நேரம் வரைக்கும் நான் ஒருங்கிணைப்பேன், ஒருங்கிணைப்பாளர், அதிமுக தொண்டர்கள் மீட்புக்கு மீட்பு குழுன்னு ஒன்று, ஒருங்கிணைப்புன்னு ஒரு குழு, இதெல்லாம் நீங்கள் கிடைக்காது.
ஆமா. ம். ஆமா.
ஒன்று அதிமுக, இல்லை திமுக, இல்லைன்னா அது கட்சி. இவங்க போய் கம்யூனிஸ்டில் போய் சேர முடியாது, சேர மாட்டாங்க.
ம். இவர் புகழேந்தி அவர்கள்லாம் ஒரு பேட்டியில பார்த்தேன், இன்னும் பொறுமையா இருந்திருக்கலாம் Sengottaiyan, ஏன் இந்த முடிவு எடுத்தாருன்னு தெரியல. ஆனா எடுத்த நல்ல முடிவு தான். ஆனா இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம், ஒன்றிணைக்க முடிவு பிளான் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. இது இதுக்கு மேல பொறுமை.
இனிமே என்னத்தை இனிமே என்னத்தை ஒன்றிணைக்க முடியும்?
ம்.
எடப்பாடி மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கார், யாரையும் உள்ளே விட மாட்டார். அவர் முதல்வராக ஆவாரோ இல்லையோ, அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கணும்னு நினச்சிட்டாரு. அது தவறும் கிடையாது.
ம்.
அவர் நினைச்சா அதனால உள்ளே யாரையும் விட மாட்டார். அவர் இனிமேல் இப்போ ஓபிஎஸ் சேர்ப்பாரா?
இல்லை,
வாய்ப்பே இல்லை. புகழேந்தி சேர்ப்பாரா?
வாய்ப்பே கிடையாது.
யாரையும் வைத்தியலிங்கம் சேர்ப்பாரா? யாரையும் சேர்க்க மாட்டார். சசிகலாவுக்கும் எடப்பாடிக்கும் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாதுல்ல.
ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஒரு பிரச்சனை. அவங்க தானே ஒரு முதல்வர் ஆக்கினாங்க, ஆக்கினது.
பதவி கொடுத்தது. ஆமா.
அந்த அம்மாவே தூக்கி விட்டார்ல.
ஆமா.
ஏன்னா அங்கே ஃபுல்லாக அப்போ அவங்களோட டாமினேஷன் அதிகமாக இருந்ததுனால அப்போ அதிமுக தொண்டர்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க.
இது ஒரு அர அரசியல் வியூகம் தானே. எடப்பாடி எடுத்தது நமக்கு ஒரு பதவி கிடைக்குன்னா இப்படியும் போய் எடுத்து வாங்கலாம்ல.
எதில்
இப்போ சசிகலாவை எப்படி பதவி கொடுத்து திருப்பி இந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து அம்மா பதவி கொடுக்கும்போது திருப்பி கொடுத்தாரு. இப்போ சசிகலா கொடுத்தபோது எடப்பாடி திருப்பி கொடுக்காம இருந்தார்ல, அது ஒரு அரசியலாக பார்க்கலாம்ல அது.
நல்லா கொடுப்பார் அவர். அவர் தூக்கி உள்ள ஜெயிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சிட்டிக்குள்ளே உள்ளே வர வர தெரியுமில்ல. அன்றைக்கி சிட்டிக்குள்ளே பேரணியாலாம் வரேன்னாங்க, உள்ளே அலோவ் பண்ணல.
ஆமாம். ஆமாம்.
எதை நேரடி எதிரி யார் அப்படின்னா திமுகவும் அதிமுகவுமாங்க. சம்மந்தமே இல்லாமல் சசிகலாவுக்கும் எடப்பாடிக்கும் என்ன தகராறுனே வெளியில் தெரியல.
ம்.
உண்மையில யாருக்கு என்ன பிரச்சனை? அன்னைக்கு ஓபிஎஸ்ஸுக்கும் சசிகலா அவர்களுக்கும் பிரச்சனை.
சசிகலா அந்த பிரச்சனை.
இன்னைக்கு எல்லாரும் ஒன்றா இருக்காங்க, ஓபிஎஸ் ஒன்றா இருக்காரு, இவங்க எல்லாம் ஒன்றா இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் எடப்பாடி தனியார். எட எடப்பாடி வந்து மிகப்பெரிய அதை பிளான் வச்சுக்கோங்க. அது இவங்களை உள்ளே விட்டால் தான் பதவிக்கு ஆபத்துங்கிறதுக்காக கிளியர் பண்ணிட்டாரு.
ம்.
அது ஒரு அது ஒரு விதமான ராஜதந்திரம் தான்.
ம். ஆமாம்.
அரசியலில் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அரசியலில் நேர்மையால இருந்து பண்ணால் அப்படி நீங்கள் DMK பார்த்தீங்கன்னா எல்லாம் பல பல்வேறு விஷயங்கள் செஞ்சு உள்ளவங்க வந்தவங்க தான், பதவியை காப்பாற்றினவங்க தான். அது ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
அதனால் Sengottaiyan வந்து நான் திமுகவில் சேருவார்னு நான் நினச்சேன். ஒரு ஏன்னா அவருக்கு கன்ஃபார்மு, நம்ம அடுத்த தடவை ஜெயிச்சிடலாம், சொல்ல முடியாது, திமுக மினிஸ்டர் பொசிஷன் கொடுத்துடலாம் அடுத்த தடவை அவங்க ஜெயிச்சாங்கன்னா அப்படின்னு நினச்சேன்.
ம். ம். ஆமாம்.
ஆனால் தாவேக்கால திடீர் முடிவு எடுத்திருக்காரு. என்ன, எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்தார்.
இவர் எழுபத்தேழுல தான் இவர்.
எழுபத்தேழில் எழுபத்தேழில் தான் எம்ஜிஆர் போட்டிட்டார். எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தார்.
ம்.
எழுபத்தி ரெண்டில் இவர் வந்து அங்கே இருந்தார். அப்புறம் மாவட்ட செயலாளர், எழுபத்தேழில் மாவட்ட செயலாளர். அப்போ விஜய்க்கு ஆறு வயசு.
ம்.
எழுபத்தேழில் இவர் முதல்ல எம்எல்ஏ இருக்கும்போது. இப்போ நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வயசு விஜயோட எழுபத்தி ரெண்டு வயசு இப்போ ஒரு கால காலம் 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 சுழற்சி எப்படி இருக்குன்றத இதுதான்.
காலங்கள் மாறும். ஆமாம். வாழ்க்கை ஒரு வட்டம்டாங்கிற மாதிரி.
உண்மைதான், விஜய் சொன்னது உண்மைதான். வாழ்க்கை ஒரு வட்டம்ங்கிறது அது உண்மைதான். அது
ஓகே சார், இன்னொரு கொஸ்டின். இப்போ தவெக Sengottaiyan இணைஞ்சிட்டாரு. இப்போ அதிமுக மேலே விமர்சனம் Sengottaiyan அவர்கள் வைப்பாரா? இப்போ அம்மாவோட ஆட்சி அப்படின்னு எதுவும் விமர்சனம் வைப்பாரா ஆ அதிமுக மேலே?
யாரும் அதிமுக மேல விஜயே அதிமுகவை பெருசா திட்டலையே, திமுக தான் திட்டுறாங்க.
ம் இல்லை, இப்போ Sengottaiyan சொல்லியிருப்பாரல்ல, இப்போ எப்போதுமே அம்மா அம்மா.
Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் இல்லை இல்லை யாரை தேவையில்லாமல் Sengottaiyan யாரையும் தவறாக பேச மாட்டார்.
ஆமாம், அவர் அமைதியான இது அவர்.
எல்லா கட்சிகளும் ஒரு நண்பர்கள் உண்டு. ரொம்ப அமைதியானவர், கருத்து கூட ரொம்ப அடுத்த மனசு புண்படாது அந்த அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டார். ரொம்ப சேஃப்டியான
இந்த சேர்றதே பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் பரபரப்பு இல்லாமல்.
ரொம்ப சேஃப்டியான ஆள். அந்த மாதிரி ஆள் தான் அவர்.
ம்
தவறாக யாரையும் அவர் கருணாநிதி அவர்களை விமர்சிச்சா கூடவே பெருசாக பெரிய அளவில் தப்பாக பட்டாக்கு வந்து ப பல பேர் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பேச மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ சீமான் அவர்கள் பேசுகிற மாதிரிலாம் அவர் பேச மாட்டார்.
அதான் இந்த ஓகே. இப்போ சீமான் அவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? இப்போ நம்ம இத்தனை வருஷம் கட்சி நடத்திருக்கோம், எந்த மூத்த அம அதிக அமைச்சர்லாம் வந்து நம்ம கட்சியில் சேரல, திடீர்னு இப்போ தம்பி ஆரம்பிச்சிருக்கான், இன்னும் எலெக்ஷனில் கூட போட்டி இல்லை, எப்படி நம்பி போகிறாங்கன்னு ஏதாச்சும் ஒரு ஆதங்கம் இருக்குமா சார் அவருக்கு?
நாளை காலையில் பேசுவார் பாருங்க. அதுக்கு செத்தாப்புல Sengottaiyan.
ம் பழசெல்லாம் கிண்டி எடுப்பார்ல.
அவருக்கு அதாவது அவருக்கு இவங்கெல்லாம் தேவையில்லை.
ம்
அவர் வந்து பசங்களை வச்சு தான், சின்ன பசங்க இளைஞர்கள் விட்டு தான் அவருக்கு. அதனால் வந்து அவர் அதை தான் பார்ப்பாரே தவிர இந்த மாதிரி ஆளுகள் வந்து இணையணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை.
நானும் இருக்கேன் அரசியல் அப்படின்றதுக்காண்டி சி ம்
அதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் பெரிய சிக்கல் பண்ணி விட்டுருவீங்க போல் இருக்கு. அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
அவருக்கு என்று தனி ஒரு இது இருக்குது. அது அவர் அது வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே சேரணும்னு பெருசாக எதிர்பார்க்க மாட்டார்.
ம்
தாவேக்காக நீ புதுசு ஆட்கள் தேவை. சீமானுக்கு அவரே போதும், வேற யாரும் தேவையில்லை. அண்ணனே அவரே அண்ணனே போதும், அவரே அத்தனை வேலையும் பார்த்துக்குவார்.
ஓகே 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 ஓகே. இப்போ அடுத்த கட்ட தாவேக்கோட அடுத்த கட்ட பிளான் என்னவா சார் இருக்கும்? இப்போ வந்து அடுத்தது இப்போ அடுத்த மூத்த தலைவர்லாம் உள்ள இழுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்களா இல்லை?
இல்லை எப்படி அதான் சொன்னேன், தினகரன் எப்படி அங்கே போய் அங்கே போய் கூட்டணி வைக்க போகிறாரு?
ம்
ஓபிஎஸ் நேரடி போய் இணைய முடியாது. இணைந்தாலும் கொஞ்சம் Sengottaiyan உக்கே நம்ம எவ்வளோ சொல்கிறோம்.
எனக்கு திமுக இணைவார்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் வந்து திமுக சேர வாய்ப்பு இருக்குது.
இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு திமுகலாம் போக மாட்டார். மூணு முறை முத முதல்வர் பதவி ஜெயலலிதாவை கொடுத்துருக்காங்க.
இல்லை மறுபடியும் ஆட்சி திமுக ஆட்சி தான் வரும்னு இருக்காரு.
அவங்க ஜெயலலிதா அவர்களால் கொடுக்கப்பட்டது. அவர்களால் திமுகவில் போய் இணைய வாய்ப்பு இல்லை. தாவேக்காலையும் முழுசாக போய் இணைய முடியாது. அவரால் போய் இப்போ Sengottaiyan சேர்ந்த மாதிரி சேர முடியாது. புதிய கட்சி ஏதாவது ஒன்று ஆரம்பித்து, அவர் புதிய கட்சி ஆரம்பிக்கணும், வேற ஒன்றும் நம்ம ஆரம்பித்து அதை போய் கூட்டணியாக வைக்கலாம். தென் மாவட்டங்களில் தனக்கு பலம் இருக்குது, அந்த நம்மளுடைய சமுதாய வாக்குகள் இருக்குங்கிறதுக்காக போய் சேரலாம், தவிர அவர் ஒன்றும் கிடையாது.
மிக்க நன்றி சார். விஜயோட அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சார். மிக்க நன்றி.